எனக்கு ரம்யாவுக்கு சின்ன சண்டை. அவ கோச்சிட்டு வீட்டை விட்டு போயிட்டா.
ஆ ஆ, இது என்ன புதுசா? உங்களுக்கும் வேலை இல்லை, அவளுக்கும் வேலை இல்லை. கோச்சிக்கிட்டு எங்கே போயிட போறா? இங்கே தான் வருவா. நான் சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறேன். புள்ளைய பத்திரமா பார்த்துங்க அவளை.
சரிங்க சரிங்க அத்தை, கொஞ்சம் சொல்லி அனுப்பி வைங்க.
ஆ சரி தம்பி, பாப்பா எங்க?
ஓ பாப்பா ஸ்கூலுக்கு போயிருக்கா.
சரி, புள்ளைய பத்திரமா பார்த்துங்கப்பா.
டேய் தம்பி, தம்பி,
சீக்கிரம் அடி, சீக்கிரம் அடி. ஏண்ணே
இந்த பக்கம் ரம்யா அக்கா போனாங்களா பாத்தியாடா?
எப்பண்ணே?
இப்போதான்டா. டேய் டேய், இங்கே பாரு ரம்யா. டேய் ரம்யா, நில்லு.